பெருவெளியில், பேரண்டத்தில் அனைத்து பொருள்களும் அசைகின்றன. அந்த வெளி என்கிறோமே, அதுதான் ஸ்பேஸ். அதில்தான் எல்லா பொருள்களும் மிதந்து கொண்டு இருக்கிறது, அசைகிறது. நம் கண்ணுக்கு தெரிவது சூரியன், சந்திரன், பூமி. இந்த கிரகணம் ஏற்படும்போது அதனுடைய அசைவுகள் நமக்கு தெரியும். அதாவது நமக்கு இடையிலே வந்துவிடும். இதெல்லாம் நமக்கு கண்ணுக்கு தெரிவது. கண்ணுக்கு தெரியாததும் இருக்கிறது. அதில் நாம் கவனம் செலுத்துவதில்லை. ஆனால் வானவியல் அறிஞர்கள் அதை கண்காணித்து கொண்டே வருகிறார்கள். இதற்கென்றே ஒரு குழுமம் வைத்து ஒரு டெலஸ்கோப் அல்லது ஹப்பிள் டெலஸ்கோப் மூலமாக ஆராய்ந்து கொண்டே இருக்கிறார்கள். புதிய நட்சத்திரங்கள் தோன்றுகிறது. இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அது எரிந்து போகிறது. இப்படியெல்லாம் வானத்தில் அந்த ஸ்பேஸ் இடைவெளியில் நடக்கிறது, விரிவடைந்து கொண்டே இருக்கிறது என்கெல்லாம் விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். அதை இவர்கள் நம்புகிறார்களோ நம்பவில்லையோ, ஆனால் நம்மை போன்றவர்கள், விஞ்ஞானம் தெரியாதவர்கள், அவர்கள் எதையுமே நம்புவதில்லை. அவர்கள் மூட நம்பிக்கையினால்தான் இருக்கிறார்கள். அவர்கள் தெய்வம், கடவுள், பேய், பிசாசு என்றெல்லாம் அவர் மனதிலே விதைத்துள்ளார்கள். அதிலிருந்து அவர்களுக்கு வெளிவருவது மிக கடினம். இருந்தாலும் நாம் முயற்சி செய்யலாம், அவர்களுக்கு ஒரு புரிதலை உண்டாக்கலாம் என்ற கருத்து தான். விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது. என்றது கேஸ் அடுப்பை வைத்து நாம் எரிக்கிறோம் இல்லவா? ஒரு இடத்திற்கு ஓர் இடத்திற்கு பேருந்து மூலமாகவோ அல்லது கார் மூலமாகவோ சைக்கிள் மூலமாகவோ விமானம் மூலமாகவோ கப்பல் மூலமாக போய்கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் அறிவியலின் சாதனைகள் இன்று மக்கள் பயன்படுத்துகிறார்கள். அதை மறுக்க முடியாது. வீட்டிலே நடந்து போனவன், சைக்கிளில் போனவன், வண்டியில் போனவன், இப்பொழுதெல்லாம் இப்பொழுது பெட்ரோலை வைத்துக்கொண்டு, டீசலை வைத்துக்கொண்டு, மின்சாரத்தை வைத்துக்கொண்டு இயங்கிக் கொண்டே போகிறான். இதையெல்லாம் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. உலகத்திலே எத்தனையோ எத்தனையோ மாற்றங்கள் நடந்து கொண்டே வருகிறது. அறியாதவன் மூடனாகவே இருக்கிறான். அறிந்தவன் அதன் ஆராய்ந்து புரிந்து கொள்ள முயற்சிக்கிறான். நீங்களும் ஆராயுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், இருப்பது என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள்.